எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
ஆட்டுக்குட்டி நாய்க்குட்டி நட்பாக இருப்பது பார்ப்பதே அரிது. இந்த நிலையில் கும்பகோணம் பகுதியில் நாய் ஒன்று ஆட்டுக்குட்டிக்கு பாலூட்டும் சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கும்பகோணம் அருகே உள்ளது கீரனூர் கிராமம். இந்த பகுதியில் உள்ள ஒரு விவசாயி தனது வீட்டில் நாய் மற்றும் ஆடுகளை வளர்த்து வருகிறார். செல்லப்பிராணிகளை வளர்க்கும் பழக்கமுடைய இவரது வீட்டில் நாய்க்குட்டியும் ஆட்டுக்குட்டியும் நண்பர்களாகவே பழகி வருகின்றனர். இந்த நிலையில் மூன்று ஆடுகளை ஈன்ற ஒரு ஆடு இறந்துவிட்டது. இந்த நிலையில் அதே வீட்டில் நாய் ஒன்று சில குட்டிகளை ஈன்றுள்ளது. நாய்க்குட்டிகள் நாயிடம் பால் குடிப்பதை கண்ட ஒரு ஆட்டுக்குட்டி தானும் நாயிடம் பால் குடிக்க தொடங்கியது. இது தினமும் தொடர்ந்து பால் குடிப்பதை கண்ட அந்த பகுதியினர் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பொதுவாக நாயும் ஆடும் சேர்ந்து பழகும், ஆனால் பால் கொடுப்பது அரிது. இந்த அரிய காட்சி தற்போது வலைதளங்களில் பரவி வருகிறது.
அங்கே போய் உட்காரு கிருஷ்ணா. இப்படியா ஓடியா.
ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுத்த முதல் நாய்.
ம் இங்க வரையும் இருக்க.
அந்த நாய் தான் கொடுக்க முடியுது.
கொடுக்காது.
அடுத்த நாய் வந்துட்டு அதை விட்டு விடு.
அங்க பாரு. இந்த இங்க பாரு. கம்பத்துல காலை தூக்கி ஒரு ஆயிடுச்சு.
கையை கட்டி.
அங்க பாரு.
வாடா, மிட்டாய் வாங்கி தரேன் வா.
ஆட்டுக்குட்டி காலைல இருந்து பால் குடிச்சு.
இங்க பாருடா, அதிசயத்தை பாரு.
நவராது, அங்கேயே நிற்கும்.
சத்து இருக்குது.
ஆனா அந்த நாள் இல்லைன்னாலும் தேடிக்கிட்டு வந்துருது அந்த குட்டி. ஆ
வா வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே இங்கே வா.
கை கொடுக்குதா?
கை கொடுக்குமே இப்படி.
தெளிஞ்சிருக்கு, சோனியா கிடந்துச்சு, இப்போ நல்லா தெளிஞ்சிட்டு குட்டி.
எனக்கு கொடு.
அவங்களும் விட்டுட்டாங்க.
ஒரு இங்க பாரு, ஆட்டுக்குட்டி நாய் பல்ல குடிக்கிறாங்களே.
கை கொடுத்து
பாருப்பா, ஐயப்பா, என்ன நீ? ஐயப்பா, நீ கொடுக்க மாட்ற.
கை கொடு, கை கொடு.
தானதான். இந்த ஸ்கூல்ல இப்படி விட்டுட்டு போலாம், கேட்க மாட்டாங்க. ஸ்கூல்ல மாத்திரேன், ஸ்கூல்ல மாத்திரேன்.
இந்தா அப்படியே என்ன.
சம்சா வாங்கி போட்டீங்கன்னா அது பட்டே நிற்கும். நின்று போகிறான் கையை.
இல்ல இல்ல இல்ல, கூட தெரியுமா?
கிருஷ்ணா கிருஷ்ணா,
போவான்.
ஆ
சம்சா ஒன்று தூக்கி போடு.
செம்சா போடுறேன்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
அப்படியே நிற்கும்.
ஏ, நாய் பிடிக்கிட்டு போடுறா.
போயிட்டாரா? அவன் பறந்துக்கிட்டு வர்றான் ஒரு பாய் பையன்.
கத்தியை தேடிட்டு இந்த நிக்கிறான் பாரு. இந்த பையன் நம்ம கத்தி எடுத்துட்டு போயிருக்கான் எங்கேயோ.
ஏய், இங்க வா. ஏய் ரவுடி, இங்க போடா.